இந்த மூணு ஜோடி ஷூஸ் வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அமேசானில் கிடைக்கிது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாங்கிக்கோங்க. வேலையில்லா பட்டதாரி டூ ரொம்ப பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு. அதோட படப்பிடிப்பும் ரொம்ப வேகமாகவே நடந்துட்டுருக்கு. இதில் amalapaul மற்றும் கஜோல் இவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா amalapaul ஒரு இன்டர்வியூக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dhanush ஐ புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dhanush மிகச்சிறந்த நடிகர், மேலும் அவர் பலவித திறமைகளை கொண்டவர். ஏனெனில் கதை, திரைக்கதை, வசனம், பாடல் பாடுவது, எழுதுவது வரை அத்தனையும் திறன்பட செய்வார். அது மட்டுமின்றி அவருடைய படங்களில் நடிக்கும் பொழுது அந்த கேரக்டருக்கு உள்ளே போயிடுவார் அப்படின்லாம் நிறையா ஓவர் பீட் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் dhanush ரொமான்ஸ் சீனில் ரொம்பவே சூப்பராக நடிப்பார் அப்படின்னு ரொம்ப ஹாட்டாக பேசியிருக்காங்க amalapaul. Dhanushகிட்ட இன்னும் வெளிவராத நிறைய திறமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க amalapaul. இன்னும் என்னென்ன திறமைகள் ஒளிஞ்சிட்ருக்கு அப்படின்னு தெரியல. இவங்க எல்லாருமே வேலையில்லா பட்டதாரி டூ ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ட்ரைலரை ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ண காத்துட்ருக்காங்க. Dhanushகிட்ட இன்னும் என்னென்ன திறமைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.